Hey guys, welcome to Aira views. லைஃப்ல யாரோட ஹெல்ப்பையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லி priyanka nalkari இன்ஸ்டால ஒரு பதிவை வெளியிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம எல்லார் கூடயும் ரொம்ப க்ளோஸா பழகிருப்போம், எப்பவுமே ஜாலியா ஊர் சுத்திட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணியிருப்போம். ஆனா நமக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது எல்லாருமே காணாம போயிடுவாங்க. இந்த விஷயத்துல நம்ம அவங்கள குத்தம் சொல்லிட முடியாது. நம்ம தான் ரொம்பவே எதிர்பார்ப்பு வச்சு பழகிருப்போம். நமக்கு அவங்க உதவி செய்யலைன்னு தெரிஞ்ச உடனேயே நெகட்டிவா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். எப்பவுமே அடுத்தவங்க நமக்கு உதவி செய்ய வரமாட்டாங்க. நம்ம ப்ராப்ளம்ஸை நம்ம தான் ஹேண்டில் பண்ண கத்துக்கணும். எல்லாருக்கும் உதவி செய்யற நிலைமையில நம்ம இருக்கணும். அதுக்கு நிறையவே ஹார்ட் ஒர்க் தேவைப்படும். செல்ஃப் லவ் லைஃப்ல ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒண்ணு. நம்ம கூட பழகுற எல்லாரும் செல்ஃபிஷா இருக்க மாட்டாங்க. சில பேர் மட்டும்தான் நமக்கு உண்மையாவே உதவி தேவைப்படும் போது காணாம போயிடுவாங்க. இனிமேயாவது நம்ம அடுத்தவங்களுக்காக வாழாம நம்ம நமக்காக வாழ ஆரம்பிக்கணும்னு சொல்லி priyanka nalkari ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி சினி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Aira Viewsஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.